Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு குருமா செய்ய போகிறோம். குருமா வைக்கிறதுல என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்பவும் நம்ம வீட்டில் இருக்கிற அதே பொருளை வச்சு தான் ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டில் குருமா ரெடி பண்ணுறோம். ஆனால் அந்த ரெடி பண்ணுற விதம் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே இது வந்து மாறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட் வரும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் மெத்தடு தான் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதனால தான் டேஸ்ட்டும் மாறிடுது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரிப்பரேஷன் மெத்தடில் ஒரு குருமா செய்ய போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இன்றைக்கே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து சப்பாத்திக்கு ஒரு மிகவும் சுவையான ஒரு முறையில் நம்ம இன்றைக்கி ஒரு சப்பாத்தி குருமா பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணின்னா நம்ம தோலோடு இருக்கக்கூடிய பச்சை பட்டாணி, அதை எடுத்து நல்லா உரிச்சிட்டு அரை கப்பு எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு எடுத்திருக்கோம். எடுத்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம பட்டாணியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் வலுவலுன்னு இருக்க வேண்டாம், ரொம்பவும் முழுசு முழுசாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு முக்கால் வாதத்தில் நம்ம அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ தனியாக ஒரு பவுலில் மாற்றிடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம குருமாவுக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து தக்காளி தக்காளி வந்து மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம். ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சும்மா ரஃபாக கட் பண்ணால் போதும், நம்ம அரைக்க தான் போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் அந்த ரொம்ப வெள்ளையாக இருக்க பகுதியை கழிச்சிருங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ பெரிய பல்லு பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு நல்லா தோலை உரிச்சிட்டு நம்ம அந்த தக்காளியிலேயே சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு சின்னதாக மீடியம் சைஸில் இஞ்சி துண்டு எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து அதை நல்லா தோலியை சீவிட்டு கழுவிட்டு அதை நம்ம கொஞ்சமாக அந்த மாதிரி வெட்டிட்டு இது உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நாலு பச்சை மிளகா எடுத்துருக்கோம் காரத்துக்கு. நாலு பச்சை மிளகா, அதுவும் கொஞ்சம் பெரிய பச்சை மிளகா தான் எடுத்திருக்கோம். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா ஒரு பச்சை மிளகா குறைச்சிக்கலாம். இப்போ நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு அதையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு அதையும் இதில் சேர்த்துருங்க. மல்லியில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா எடுத்து சுத்தப்படுத்திட்டு அதையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் மேலே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம ஒரு நானூறு கிராம் உருளைக்கிழங்கு, அதாவது இந்த சைஸில் மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு தண்ணியில் வச்சு கழுவிருக்கோம். கழுவிட்டு இதை எடுத்து நம்ம துண்டு துண்டாக வெட்டணும். அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவில் இருக்கணும். நம்ம கட் பண்ணி எடுத்தது அதை எடுத்து தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குருமாவுக்கு நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு இப்போ ஐம்பது எம்எல் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஐம்பது எண்ணெய் அது சூடான உடனே இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெட்டி இந்த வாக்கில் வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த எண்ணெயில் போட்டு இதை நம்ம லேசாக அப்படியே வதக்கி எடுக்கணும்.
நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அது எப்படியுமே உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயில் போட்ட உடனே லேசாக ஒட்ட ஆரம்பிக்கும். அது ஒட்டாத அளவுக்கு அப்பப்போ நல்லா கலந்து கொடுத்து ரெண்டு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் மாறி மாறி கலந்து கொடுத்து நல்லா ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துடும். வெந்த உடனே அதை எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்திக்கு குருமா வந்து இந்த மாதிரி வதக்கி எல்லாம் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு சுவை வந்து நல்லா அருமையாக கிடைக்கும். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் உருளைக்கிழங்கு நல்லா பிரட்டி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி மேலே நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே இது எல்லாத்தையுமே தனியாக ஒரு தட்டில் எடுத்துடலாம். நம்ம எல்லாத்தையும் தனியாக தட்டில் எடுத்து வச்சுருங்க. உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துட்டு அதே எண்ணெயில் அதே கடாயில் நம்ம வந்து அரை டீஸ்பூனு சீரகம், சின்னதாக ஒரு பட்டைத்துண்டு, சின்னதாக ரெண்டு பிரிஞ்சி இலை அந்த தாளிப்பில் உள்ளே சேர்த்துருங்க. அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே இங்கே நம்ம பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம். அதை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கதா கிட்டத்தட்ட ஒரு மீடியம் சைஸில் மூணு வெங்காயம், அதையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி உள்ளே போட்டுருங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த மாதிரி இளம் செவப்பு செவந்து வந்தோம், இளசா செவந்து வந்த உடனே நம்ம இதில் இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து நீங்கள் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த எண்ணெயிலே நமக்கு வதங்கி வரட்டும். அந்த வெங்காயம் பேஸ்ட்டு லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. நமக்கு நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இப்போ இதுக்கு அடுத்து ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் நிறையா மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி எதுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாரம் நாலு போட்டிருக்கோம். அதை ஈக்குவல் பண்ணி கணக்கு பண்ணி போட்டுக்கிறோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு. இப்போ நம்ம தேவையான மசாலா அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட அந்த பேஸ்ட்டோட அந்த மசாலாவையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அந்த அளவுக்கு கலந்து விடுங்க. மசாலாலாம் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். அந்த எண்ணெயிலேயும் அந்த மசாலா போட்டு நல்லா கொஞ்சம் அந்த மாதிரி பிரட்டி கொடுத்துட்டே இருந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டு சுமல் வந்து நல்லா இறங்கிரும் மசாலா. அது வரைக்கும் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து கொடுத்தா போதும். இப்போ நம்ம இங்கே பட்டாணியாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த அரைச்ச பட்டாணியை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்படி நம்ம ஒன் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்யும்போது நமக்கு அந்த ஒரு நல்ல ஒரு சப்பாத்திக்கு ஒரு முழுமையான ஒரு குருமா டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச பட்டாணியை உள்ளே சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா அந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு நிமிஷம் வதங்கின உடனே தண்ணி தண்ணி வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்துருங்க.
இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி மொதல் வந்து ஒரு கப்பு ஊற்றிருக்கோம். இப்போ அடுத்து ஒரு அரை கப்பு, மொத்தம் ஒன்றரை கப்பு நானூறு எம்எல் தண்ணி, அவ்வளோதான். போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆச்சு, மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம பட்டாணி மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே அதில் ஒரு அரை கப்பு பேஸ்ட்டை அரைச்சிட்டோம். இப்போ மீதி ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த அரை கப்பை இந்த இடத்துல நம்ம சேர்த்துறோம். இதை உள்ளே சேர்த்துருங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வேகணும். இப்போ நம்ம பட்டாணியை போட்டாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம். இந்த வதக்கி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம ஏற்கனவே குருமா நிறைய வகையில் பண்ணுவோம். நம்ம வந்து நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான வகையிலலாம் பண்ணுவோம். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடில் நம்ம பண்ணி சாப்பிடும்போது அந்த சுவையும் அந்த எல்லாமே மாறுபடும். இப்போ நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு அப்படியே நம்ம வேக விடணும். இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு தடவை நீங்கள் திறந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் லைட்டாக ஒரு அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்காகத்தான் அப்பப்போ லைட்டாக ஒரு ரெண்டு முறை கலந்து விட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான், அப்படியே ஒரு தடவை கிண்டி கொடுத்துட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ம் இப்போ நம்ம வீட்டில் சப்பாத்தி நல்லா சாஃப்டான சப்பாத்தி அப்படி ரெண்டு விரல்கிட்ட விற்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷும் செம்மையாக இருக்குது. அப்படியே எடுக்கிறோம், அப்படியே மடிக்கிறோம், அவ்வளோதான். இந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலா கொஞ்சம் லைட்டாக அப்படியே சாப்பிட்றோம். ம் நிறைய பேர் சப்பாத்தி நைட் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சப்பாத்தி சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா கூட ரெண்டு சப்பாத்தி நல்லா அருமையாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அது சொல்லலை, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. சப்பாத்தியோட அந்த குருமா நம்ம தொட்டு சாப்பிடும்போது அப்படியே உலகமே மறந்து போகுது. நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு சப்பாத்திக்கு ஒரு குருமா சூப்பராக தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.